கொடுத்திருக்கிறார்கள். குடும்ப உறவுகளையும் பண்பாட்டையும் கட்டி காத்து வாழ்ந்தது அந்த காலமா அந்த காலமா? உண்மையில் நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனால தான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சுருக்காங்க. நேற்று ஒரு ஊரில் கொண்டு போய் விட்டு நடுவில் கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தான், பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் மனைவி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்காம பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தான். அப்படிலாம் இல்லாமல் எல்லாம் கலந்து குடும்பமாக உட்காந்துருக்கீங்க. அந்த குடும்பத்தை பற்றி பேசுகிறதுக்கு தான் ஒரு நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க. உண்மையில் ரொம்ப சிறப்பாக இருக்குது, பெருமையாக இருக்குது. இப்படி தான் இருக்கணும். நல்ல பிரம்மாண்டமாக செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க. அங்கே போகையில் இங்கே இருக்க சீரியல் அவ்வளோ அழகாக தெரியுது. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவது தான் செல்வம். நாலு பேர் கொடுக்குற மனநிலை வரணும். அப்படி பார்த்த உடனே சாமி கும்பிடணுன்ற ஒரு பக்தி வருது. ஆனால் இன்றைக்கெல்லாம் பக்திலாம் நிறைய மாறிடுச்சு. எங்கள் ஊரில் ஒரு அம்மா நேற்று சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த நேரம் ஃபோன் வந்துச்சு. ஃபோனை பேசிக்கிட்டே செருப்பை மாட்டிட்டு புருஷனை கையில் பிடிச்சி கூட்டிக்கிட்டே போச்சு. பின்னாடியே ஒருத்தன் போனான். திரும்பி திரும்பி பார்த்து பின்னாடி நம்ம ஒருத்தன் வர்றான்னு நின்றுச்சு. ஏ ஏன்டா என் பின்னாடி வர்றாயினுச்சு. அவன் சொன்னான், மேடம் நீங்கள் ஃபோன் பேசுகிற அவசரத்தில் ஏன் பொண்டாட்டி விட்டு செருப்பை நீங்கள் மாட்டிட்டீங்க, அதை கொடுத்தா தான் நான் வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னா. இந்த அம்மா உடனே புருஷனை பார்த்து, ஏயா நான் தான் செருப்பை மாற்றி மாட்டினேன்னே சொல்லக்கூடாதானுச்சு. அவன் சொன்னான், நான் உன் புருஷனே இல்லைம்மா, நீ ஃபோன் பேசிட்டு என்னைய கையில் பிடிச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டா அப்படின்னு இருக்கான். இப்போ மனுஷ வாழ்க்கையை பாருங்க, எல்லாமே மாறிட்டான். ஒரு காலத்தில், அந்த காலத்தில் கோழி கூவுச்சுன்னா விடிஞ்சிருச்சுன்னு எந்திரிச்சோம். இப்போ கோழி எத்தனை மணிக்கு கூவுது? பகல் பத்து மணிக்கு கூவுது, மத்தியானம் ரெண்டு மணிக்கு கூவுது, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு கூவுது. கூவ வேண்டிய விடிய காலம் அஞ்சு மணிக்கு அது குப்புற அடிச்சு தூங்குது. மனுஷன் எந்திரிச்சு வேலைக்கு போகிறான். பெரிய பெரிய மனுஷன் பூரா வாக்கிங் போகிறாங்க. கை இங்கேருந்து ஈரோடு போயிட்டு வருது. என்ன இவ்வளோ வேகமாக போறிய, போகலைன்னா டாக்டர் போயிரும் சொல்லிட்டார். எந்த டாக்டர் சொன்னார்? அந்த டாக்டரும் தாத்தா நடந்து வந்துக்கிட்டு இருக்கார். எங்கள் ஊரில் ஒருத்தர் நூற்றி இரு கிலோ, நூற்றி இருபது கிலோ ஆறு மாதமாக வாக்கிங் போகிறான். இது வரைக்கும் ஒரு கிலோ கூட குறையலை. எப்படி குறையும்? இப்போ வாக்கிங் கிளம்பையில் இரநூறுவா பாக்கெட்டில் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அஞ்சு நிமிஷம் நடக்க வேண்டியது, நாலு போண்டா வாங்கி திங்க வேண்டியது, அஞ்சு நிமிஷம் நடக்க வேண்டியது, காக்கிலோ மிச்சம் வாங்கி திங்க வேண்டியது. அவனுக்கு எப்படி உடம்பு குறையும்? ஆறு மாதமாக நாயை கூட்டிக்கிட்டு வாக்கிங் போனால் நாய் இழைச்சிச்சு, இந்த நாய் அப்படி இருக்கிறான். இப்போ நாயை பிடிச்சி இழுக்கிறான், நாயை இழைச்சிட்டப்பா நீ போயிட்டு வாப்பாங்க. வாழ்க்கை இன்னைக்கு இந்த காலத்தில் எல்லாமே மாறிடுச்சு. ஒரு காலத்தில், அந்த காலத்தில் எங்கள் அம்மாலாம் என்னை கொண்டே ஆறு வயசில் பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாங்க. சேர்த்துட்டு சொன்னாங்க, மகராசா டீச்சரை பத்திரமா பார்த்துக்க. நான் சொன்னேன், டீச்சர் நடந்துக்கிறத பொறுத்து இருக்கும், என் ரூட்டில் கிராஸ் பண்ணால் என் வேலையை காட்டுவேன்னு. எங்கள் அம்மா போனவுடனே டீச்சர் சொன்னாங்க, மகாராசா காதை தொடுப்பானாங்க. நான் பெஞ்சு மேலே ஏறி டீச்சர் காதை தொடப்போயிட்டேன். அப்படி தொடக்கூடாது, இப்படி தொட்டால் ஆறு வயசாயிடுச்சுன்னு அர்த்தம் அந்த காலத்தில். இப்போல்லாம் நம்ம யாரும் கொண்டு போய் பிள்ளைய பள்ளிக்கூடத்தில் விட வேண்டியதில்லை. தெருவுக்கு தெரு மஞ்சள் கலரில் ஒரு புள்ள பிடிக்கிற வண்டி அனுப்புகிறான். நீ புள்ளை அனுப்பு, புள்ளை அனுப்பு, புள்ளை அனுப்பு. குடும்பமே சேர்ந்து ஆறு மணிக்கு அடிச்சு கிளப்புறான். எந்திரா எந்திரா, ஒரு லட்ச ரூபா பணம் கட்டியிருக்கு, எந்திரா எந்திரா.
ஒருத்தன் தண்ணியை ஊற்றுறான், ஒருத்தன் சோப்பை பாடுறான், ஒருத்தன் சட்டையை மாட்டுறான், ஒருத்தன் பேண்டை மாட்டுறான், ஒருத்தன் சுவ மாட்டுறான். விடிய காலை ஏழு மணிக்கே வாயில் ரெண்டு இட்லியை வச்சு குடும்பமே சேர்ந்து நங்கு நங்குன்னு குத்துறான். குத்தி விட்டு வண்டியில் ஏற்றி விட்டு கீழே அம்மா நின்றுக்கிட்டு சொல்லுது, நீ அம்மாவை கூட்டு ஆட்டா சொல்லு. அப்போ உள்ளேருந்து நீ அம்மாவே இல்லை, நீ அப்பனே இல்லை, குடும்பம் குடும்பமா இல்லை, என்ன ஏன்டா வண்டியில் ஏற்றுறீங்க கேட்குறான். கரெக்டாக அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இதில் ஒரு டை, இதில் ஒரு பெல்ட்டு. ஏன் தெரியுமா? காலையில் ஏழு மணிக்கு ரெண்டு இட்லி உள்ளே தள்ளுறாங்கல்ல, இது வெளியில் வந்துடக்கூடாதுன்னு இதில் டை போட்டுருவாங்க, கீழே இறங்கிடக்கூடாதுன்னு இதில் பெல்ட்டு போட்டுருவாங்க. அதையும் தாண்டி இறங்குச்சுன்னா இங்கே ஆய் அம்மான்னு ஒரு அம்மா இருக்கும். ஆயா அம்மா இல்லை, ஆய் அம்மா தான். நீங்கள் இங்கே நம்ம ஊரில் ஏற்றி வண்டினா பன்னெண்டு ஊர் சுற்றி தான் கொண்டு போய் ஸ்கூலில் இறக்குவான். இந்த இறக்கணுன்னே இந்த எல்கேஜி போய் ஆரம்பிச்சிருவான், ஆயாம்மா ம். ஏன்னா எதுவுமே கிடைக்காம தான் அவனை கொண்டு போய் உள்ளே விட்றாங்க. அதெல்லாம் முடிச்சு விட்டோன்னா மேடம் ஆரம்பிப்பாங்க நைன் தேர்ட்டிக்கு, students yes ma'am listen to me, okay ma'am. நான் மேம் சொல்கிறது நீங்கள் சொல்லணும், எஸ் மேம். ஏ இவன் பூரா பி. வாழ்க்கை எப்படி மாறிடுச்சு பாருங்க. ஒரு காலத்தில், அந்த காலத்தில் குழந்தை பிறந்து பேச ஆரம்பிச்சிச்சுன்னா தாய் பிள்ளையை தூக்கி இடுப்பில் வச்சுக்குவான், தெருவே வருவா. எங்கள் அத்தை சொல்லு தொத்த, சித்தி சொல்லு தொத்தி, சித்தப்பா சொல்லு தொட்டப்டா. இந்த எருமாடு பேசிருக்கே சிரிக்கிறிய பாருங்க. வள்ளுவன் தான் சொன்னான், குழலினிது யாழினிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதோர் அப்படின்னா. புள்ள பிறந்து பேசுறத பார்த்து ரசிடான்னா. இன்னைக்கு என்ன பண்றாங்க? ஏங்க நம்ம புள்ள பேசிட்டான், என்ன பண்றது? ஸ்கூலில் கொண்டு விட்டுரு. அங்கே மிஸ் சைலன்ஸ், பேசக்கூடாது. பேச வேண்டிய வயசில் பிள்ளைய பேச விடாமல் பண்ணுறோம். அப்புறம் ஒன்பதாவதுல போய் டீச்சர்கிட்ட கத்தியோடு நிற்கிறான், ஓ திஸ் கொல்ல பெர்ரி கொல்ல பெர்ரி கொல்ல பெர்ரி. அப்போ மாற்றிட்டோமா இல்லையா? வாழ்க்கை மாறிடுச்சா இல்லையா? அன்னைக்கெல்லாம் வாத்தியார் வர்றாருன்னா பையன் சந்தில் பூந்து ஓடனான். இப்போ நாலு பையன் சேர்ந்து வர்றான்னா வாத்தியார் சந்தில் பூந்து ஓடுறாரு, எவன்ட்டையும் மாட்டிடக்கூடாதுடா அப்படின்னு. வாழ்க்கை அந்த அளவுக்கு இருக்குது சார் இன்னைக்கு. அன்றைக்கெல்லாம் ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் குடிப்பான். குடித்தவன் சாயந்தரம் ஏழு மணி ஆச்சுன்னா தலையில் துண்டை போட்டு ஓரமாக போனான். இப்போ ஊருக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் குடிக்காத ஆள் இருக்குது. இப்போ சாயந்தரம் ஏழு மணி ஆச்சுன்னா இந்த ஆளுக்கு தலையில் துண்டை போட்டு போக வேண்டியிருக்கு, எவங்கனாலே மாட்டிடக்கூடாது, எப்போ ஏழரை கூட்டுவான்னு தெரியல அப்படின்னு. அப்போ வாழ்க்கை முறை எல்லாமே மாறிடுச்சு. இந்த மாறுற உலகத்தில் தான் நல்ல ஒரு தலைப்பை கொடுத்துருக்காங்க. அப்போ குடும்ப உறவுகள், இன்னைக்கு குடும்ப உறவுகள் எப்படி இருக்குது? எங்கள் ஊரில் போன மாதம் ஒரு வீட்டில் நைட்டு பெரிய கோடீஸ்வரன் வீட்டில் நைட்டு ஒரு மணிக்கு திருடன் குதிச்சுட்டான். குதிச்சவன் புருஷனும் பொண்டாட்டி கட்டி வச்சுட்டு வாயில் துணியெல்லாம் வச்சு அமுக்கிட்டு நகை பணத்தையெல்லாம் அள்ளிக்கிட்டு கிளம்புனான். இந்த பொண்டாட்டிக்காரி கத்துனான், என்னன்னா அவுத்து விடுன்னா. திருடன் சொன்னால் கத்துனா ஏன்னா குத்துவேன்னா, கத்த மாட்டேன் அவுத்து விடுன்னா. அவுத்து விட்டோன்னு சொன்னான், திருடு சார் திருடு சார், நகை பணத்தையெல்லாம் அள்ளிட்டீங்க, திருப்பி வச்சுட்டு போன்னு சொன்னால் வச்சுட்டா போக போகிறீங்க, எனக்காக ஒரு உதவி செய்யுங்கன்னா. என்னம்மான்னு கேட்டான். ஏற்ற மாதிரி தான் என் நங்கையை விட்டுருக்கு, போகும்போது அவ விட்டு ஒரு பார்வை பார்த்துட்டு போங்கன்னா. அதுக்கு திருடன் சொன்னான், அவள் வீட்டுக்கு தாண்டி முதல்ல போனேன், அவ சொல்லித்தான் ஓ வீட்டுக்கே வந்தோம்னா அவன் சொல்லியிருக்கான். அப்போ இன்னைக்கு குடும்ப உறவுகளை சொந்தம் வந்த எப்படி இருக்கு? நல்லா இருக்குமா? இதையெல்லாம் பற்றி அலை அலசி ஆராய்ஞ்சு பேசுவதற்காக தான் இப்போ பேச்சாளர் பெருமக்கள்லாம் வந்திருக்காங்க. உண்மையிலே நல்ல தலைப்பு. நேற்று ஒரு இனிமையான ஒரு பட்டிமன்றம் ஒன்று பார்த்துருப்பீங்க. இது இசையோடு கலந்த ஒரு பட்டிமன்றம். ஏன்னா அப்பப்போ இசையும் இருந்தால் தான் மக்களுடைய ரசனைகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதுக்கு தகுந்தா போல இசையும் சேர்த்து வச்சுருக்கோம். இதில் அந்த காலம்தான் குடும்ப உறவுகளும் பண்பாடும் சிறப்பாக இருந்தது என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை, விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வலம் வரக்கூடிய, சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தின் நடித்ததன் மூலமாக உலகத் தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கை. ஆசைய காதுல தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுறேன், நீனும் வெக்கம் இல்லாமல் டான்ஸ் ஆடிட்டு வர்ற. நேற்று இருந்த மீசை எங்கடா? பாவம், இங்கிக்காக இதெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கான். வாழ்க வளமுடன். கேஸில் சிக்காமல் இருந்தா சரி. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் அந்த அம்மா. பழைய பாடல்கள் அவ்வளவு தத்ரூபமாக பாடுவாங்க. பழைய படத்தில் நடித்த நடிகர்லாம் இப்போ இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்போ இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்தில் பாடினவங்களும் இப்போ இல்லை, போயிட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டு இருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் அந்த அம்மா பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில் ஒரு தனியார் பள்ளியில் மியூசிக் டீச்சராக இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்தில் அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூலில் சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் நம்ம டீமில் பேசுகிற புள்ள இப்படி பணம் இல்லாமல் சிரமப்படுதேன்னு திருப்பூரில் ஒரு பெரிய பனியன் கம்பெனி, இரநூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில் இந்த அம்மாவை மேனேஜராக சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனி நிர்வாகம் பண்ணி இப்போ கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளோ ஒரு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில் போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு. பசு புஷ்பா மேம்பாலத்தில் ஏறி இருக்கு. இரநூறு கோடி சொத்துள்ள ஓனர் பத்து பனியனை தோல்லே போட்டு வித்துக்கு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா அங்கேருந்து கூப்பிட்டுருக்கு, ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயே வந்துட்டியா தாயேன்னா ஆந்திராவுக்கு ஓனர் வந்தால் இப்போ மிளகாய் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். எங்கள் கம்பெனிக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. மஞ்சுநாதன் தான் ஓனர். எந்த பஸ் ஸ்டாண்டில் எங்கே தெரிய போகிறானோ தெரியலை. பாசத்துக்குரிய அருமை சகோதரி சென்னை ராணிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல்.
சின்ன பொண்ணு தான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. டட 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 டட. ஏண்டா டேய், அது சின்ன பொண்ணாடா? நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசில் அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்குடா. ஏம்மா என்ன டைம் அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு இருக்கு? மருதாணி அடிக்காதம்மா, வண்டி கிரீஸ் எடுத்து அடி, கிரு கிருன்னு இருக்கு. அருமையான டீம்னு ஒருத்தவங்க வர்றாங்க. இல்லை இல்லை, இந்த காலம்தான் குடும்ப உறவுகளும் பண்பாடும் சிறப்பாக இருந்தது என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே கணிப்பொறியியல் துறை தலைவராக ஏறக்குறைய பதினாறு ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே இரண்டு ஆண்டுகள் பணியாற்றி தற்சமயம் விடுமுறைக்கு வந்திருக்கக்கூடிய நல்ல தமிழ் உச்சரிப்போடும் நல்ல தமிழ் ஆளுமையோடும் பேசக்கூடிய கணிப்பொறியியல் துறையிலே கணிப்பொறியியல் படிப்பிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி திருவாரூர் டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு நீலாம் உருப்படவே மாட்டேன். ஒரு பேராசிரியர் நான் அறிமுகப்படுத்துகிறேன், சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாங்க, ஏன்டா அந்த பாடு? அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. அந்த அம்மா கணிப்பொறியியல் துறையில் பி எம்இ முடித்தவங்க. எம்இ முடித்ததோடு மட்டும் இல்லாமல் தன் தமிழ் மீது கொண்ட ஆர்வத்தின் காரணமாக மக்கள் தொலைக்காட்சியிலே தொகுப்பாளராக இருந்து கொண்டிருக்கிறார். சிறு சிறு பிள்ளைகளை வைத்து சின்ன சின்ன ஆசை என்ற ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர். இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா சின்ன பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன ஆசை இருக்கும் நம்ம நினைக்கிறோம், அவங்களுக்கு பெரிய பெரிய ஆசையெல்லாமும் இருக்கத்தான் செய்யுது. பட்டிமன்ற உலகத்தில் தனக்கென ஒரு பாடி வைத்து பேசக்கூடிய பாசத்துக்குரிய அருமை சகோதரி சென்னை நித்திய பிரியா அவர்கள் வந்திருக்காங்க. கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க, கொலுசு ரெண்டாங்க, கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன். ஆ ஆ ஆ ஆ சார், ரெண்டு கொலுசு வாங்கினா பிரயோஜனம், மூணாவது கொலுசு வாங்க சொல்கிறானே எதுக்கு? அது வரைக்கும் கேட்டிருந்தா தான் நம்ம நல்லா இருந்திருப்பாங்க. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் எங்கள் குழுவினுடைய ஒரு பாதுகாவலாக இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை சகோதரி டீச்சர் வளர்மதி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாப்போம். பதினாறு ஆண்டு காலம் ஆசிரிய பணி. இந்த அம்மாட்ட படித்த பையன்தான் நம்ம பெருமையோடு நினைக்கக்கூடிய அளவுக்கு கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக டீக்கடை வைத்திருக்கிறார்.
என்னடான்னு மேடம் தான் உபயம் அப்படின்னா. டீ கடையாண்ணே டம்ளர் பூரா மேடம் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏண்டாண்ணே நைட்டு தூக்கம் முழிச்சு பேசுகிறதுனால காலைல டீ குடிக்கல டம்ளர் போட்டுருவாங்க, அப்புறம் அவங்களே வாங்கி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இல்லை. புது புது செய்திகளை அப்டேட்டாக பேசக்கூடிய பேச்சாளர், நல்ல ஒரு பாடல்களை அவங்க ஒர்க் பண்ணி தான் பேசுவாங்க. கடமைக்காக பேசுகிற பேச்சாளர் இல்லை, தன் கடனை உணர்ந்து பேசக்கூடிய பாசத்துக்குரிய அருமை சகோதரி சித்தோடு வளர்மதி அவர்கள் வந்திருக்காங்க. அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குதே சரிதானா? உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம். அவங்க புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான். அந்த அம்மா புருஷன் மிலிட்ரிடா, தேவையில்லாமல் மாட்டிக்கிறாத. ஏவுகணையெல்லாம் கடுமையாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சந்தோஷமான செய்தி, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்து கொண்டிருந்த போர் தற்சமயம் பேச்சுவார்த்தையில் நிறைவடைந்திருக்கிறது என்ற சந்தோஷமான செய்தியையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏன்னா நம்மளுக்காக அந்த எல்லை பகுதியிலே நம்மை காப்பதற்காக கண் விழித்து காத்திருக்கிற அந்த இராணுவ வீரர்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். ஏன்னா நம்ம இங்கே சந்தோஷமாக இருக்கிறோம்னா அவர்கள் அங்கே கண் விழிப்பதால் தான் நாம் இங்கே கண்ணயர்ந்து தூங்க முடிகிறது. நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் கீபோர்டு ஜாம்பவான் என்று சொல்லலாம். நேற்று விளாத்தி குளத்தில் விட்டோம்னா இன்றைக்கி வந்து இங்கே கவுந்தம்பாடியில் வந்து உட்கார்ந்திருக்கார். அந்த அளவுக்கு சிறப்பாக பேச வாசிக்கக்கூடியவர் பாசத்துக்குரிய அருமை தம்பி. சிறு வயதிலேயே இசை ஞானம் கொண்டவர். பதினோரு வயசுலேயே அவருக்கு இசை ஞானம் வந்துருச்சு. இப்போ பெற்றோர்கிட்ட போய் கேட்டாங்க, நான் இசை வாசிக்க விரும்புகிறேன் அப்படின்னோடனே அவங்க பெற்றோர் மறுத்துட்டாங்க. பணம் இல்லைப்பா உன்னைய இசை படிக்க வைக்கிறதுக்குன்னு. அப்புறம் அவர் சுருளி அருவியில் இருக்கக்கூடிய இசை சித்தர் திருவேங்கடம் அவர்களுடைய திருவடிகளை பற்றி அப்போ அவற்றை கொடுக்க அவற்றை காசு இல்லை. பெற்றோர் சாப்பிட கொடுத்த ஒரு வாழைப்பழத்தையும் அந்த சப்போட்டாயும் கொடுத்து இசை கற்று வந்திருக்கக்கூடியவர். அது போக தன்னுடைய இசை ஞானத்தை கற்றுக் கொடுத்த ஆசிரியருடைய பெயரே தன் பெயரோடு இணைத்து கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி திருவேங்கடம் உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாப்போம். அருமையான பையன். இதான் விதி பலன் சார். எல்லாருக்கும் வாசிச்சான், அவனுக்கு வாசிக்க முடிஞ்சா? அவன் அவனுக்கு அவன் அவன் வாசிக்க முடியாது, இன்னொரு ஆள் தான் வாசிச்சாகணும். நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர், ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நீங்கள் நினைக்கலாம் காசு வாங்குறக்கா டாக்டர் இன்ஜினியர் தான் சொல்லுவாங்க போல இருக்கணும். ரெண்டு நிமிஷம் அவர் திறமையை காட்டுவார். கைதட்டல் உங்கள்கிட்ட எப்படி வருதுன்னு பாருங்க.
குறைங்க. ஏய்.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். திறமையான இசைக்கலைஞர்கள். ஆஸ்ட்ராவில் ஆர்கெஸ்ட்ராவில் இருபது பேர் வாசிக்கக்கூடியது இரண்டே இசைக்கலைஞர்கள் வாசிக்கிறாங்கன்னா அதுக்கு திறமை தான் காரணம். அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம் என்னைய பாருங்கள். இதுக்கு வந்து என்ன தேவைன்னு கேளு. ஆ ஓகே ரைட்டு. இந்த மூணையும் நம்ம யார் சொன்னாலும் நீங்கள் திருகாதீங்க. மேலே பிளாஸ்டிக் போட்டு கூட ஒட்டி வைங்க. ஹலோ, எனக்கும் சரியாக இருக்குது. ஏன் மட்டும் வயிறை பார்த்துங்க அண்ணே, ஆரஞ்சு கலர் எனக்கு சரியாக இருக்குது. ஓகே, உனக்கு என்ன வேணும்? ஏன் அப்படி பக்க பக்கம்னு முழிக்கிற? அருமையான ஆடியோ. ஆடியோ பேர் என்னன்னு? விநாயகா சவுண்ட் சர்வீஸ். அருமையாக இருக்குண்ணே. நீங்கள் தான் மூணு பேர் உட்காந்துருக்கீங்களா? யார் ஆப்ரேட்டரு? நீங்கள் மட்டும் தான். இல்லை, மூணு பேர் இருந்தால் ஆளுக்கு ஒரு சுவிட்சை கூட திருப்பி விட்டு உட்காந்துருங்க. எங்களுக்கு என்ன இருக்குது? எங்களை யூடியூப்பில் படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் கீனா அவர்களுக்கும், கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய நிர்வாக இயக்குனர் வெங்காய கிருஷ்ணா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, இப்பொழுது முதல் வார்த்தை தொடங்குவதற்காக இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க, இங்கே மூணு பேர் இருக்காங்க, இன்னொருத்தர் வரணும். ஆனால் இங்கே மூணு பேருக்கே நான் முன்னுரிமை கொடுத்து பழக்கப்பட்டவன். அதனால் இந்த காலமே என்ற அணிக்கு தலைமையேற்று பேசக்கூடிய அருமை தம்பி பேராசிரியர் அபு அவர்களுக்கு முன்பாக மஞ்சுநாதன் அவர்கள் பேசுவார்கள். உட்கார் உட்கார், வேட்டி சரி ஒன்றுக்கு தெரிவிச்சு. பொறுமை பொறுமை சாமி பொறுமை. இங்கி இங்கி
ஹலோ ஹலோ. நான் சிவ சிவானு சிவன வருந்து எல்லோ சிவபாதம் சரணமிட்டு முன்னு வருந்து எல்லோ மும்மாதம் சரணமிட்டு சரணாஞ்சரணம் தாய தூக்கணைக்கு பழத்துக்காரி சத்தி மாறியே. அவ ஐயிலிட்ட பந்தலிலே ஆளிட்ட காலத்திலே மெயிலிட்ட காலமா ஆத்தா மகமாயி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கண்ணி ஏழு ஏழு தெய்வ கண்ணியே சற்று ஆடலாட கண்ணியே.
இன்னைக்கு நூத்தி எட்டு சங்கிலே நூத்தி எட்டு சங்கிலே தாயே நாங்க தீர்த்தம் கொண்டு எடுத்த மோர் அபிஷேகம் போட்டதோர் பூமாலை உனக்கு தாயார் பெருமும் உண்டு தனித்தாத்து ஆளும் உண்டு ஆனார்களும் எடுத்து தாயே சத்தியவனாங்க கூப்பிட்டு அழைக்கிறேனே ஓடோடி வாங்களம்மா. மலையாள எல்லையிலே ஏழை ஏழை தெய்வ கண்ணி சட்டியாடு லாட கண்ணி சண்டி முண்டி சாமுண்டி வராய் பிரம்மி அருக்காணி முப்புடாதி மகேஸ்வரி தாயே. அங்க ஏழு ஏழு கன்னிகளாக கூட்டக்களரியிலே கொண்ட முடியவத்து கொண்டாட்டம் போட்டு முல்லா அக்கடி சம்பந்தம் தாயே. அம்மா ஆயிரம் தீர்த்தம் கொண்டோ இன்னைக்கு நாங்க வேற வச்ச வந்த தாயே நாங்க முன்னூறு தீர்த்தம் கொண்டோம். அம்மாடி எட்டி வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சொல்லடமா, மாத்தி வைக்கும் கால்களுக்கு மல்லிகைப்பூ சொல்லடமா. அங்கே ஆத்துல தலைமுழுக இறக்கு வந்து நேரமணி குளத்துல தலைமுழுக ஒடி பாசம் என்ன மண்ணு. அங்கே ஆத்தருகே ஊத்தரச்சி ஊத்தல் தலைமொழிகி எங்கதாயி சத்தி மாரியும் கப்பம் பதினெட்டாம் படிக்கருப்பேன் பழலேறு வைக்கருப்பேன் அந்த சண்டைக்கு அறுப்பேன் தொண்டிக்கு அறுப்பேன் தூண்டி முள்ளு தாய்க்கு அறுப்பேன் அந்த அருக்காணி தங்க மன்னமார் சாமி என்ன பதம் இந்த கூட்டக்களரியிலே ஆடி வராங்கோ. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்கா கையாலு வேற அல்லை கட்டுமா
அள்ளை கட்டுமா தாயே அள்ளை கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வர அள்ளை கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்கா கையாலு வேற அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வர அபய புறத்தால அலைக்கட்டுமா அந்த சாம்புராணி வாசகிய அலைக்கட்டுமா. தீராத்து கோயில் கொண்ட பாலாத்து காரியமாய் இருக்க கூடி மாரியலை அலைக்கட்டுமா அந்த இருந்து வர தரும பல அலைக்கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்கா கையாலு பெற அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அஞ்சு ரெண்டு ஏழு பேரு அல்லை கட்டுமா. தாயே மகாசக்தி மாறி கோட்டத்தில் எனக்கு ஒரு அருள்வாக்கு கொடுத்துற எழுந்தாடி வாம்மா. கோப பொறுக்க மாட்டா கோயம்புத்தூர் காரியமா கோண கொண்ட நீலியலை அழைக்கட்டுமா அந்த குணமான தாயவளை அழைக்கட்டுமா. பாச கொடுப்பாள பண்ணாரி தாயவளே பரவசமா ஆடி வர அழைக்கட்டுமா.
அந்த பாரியூர் அம்மனையே அழைக்கட்டுமா? மேற்கே கூடி இருக்கும் பத்திரகாளி அம்மனம் பவானி ஆத்தாளே அழைக்கட்டுமா? அந்த தங்க பேசுறதாயவளே அழைக்கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா? தாயே உத்தமாவத்திரி ஒரு சொல்லு வாசிய சத்தியம் தவறாத சக்தி மாரியம்மோ. அடி கும்பமெடுத்தவளே கம்பத்தில் பிறந்தவளே கருமாரி தாயவளே, உனக்கு பம்ப சத்தமப்பா வரலோக கேட்கலையோ, உனக்கு சத்தமாக உலகமெல்லாம் கேட்குதம்மா தாயே. நிகத்தி கரு நிகத்தி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நாடு வல்லத்தியுமே முட்டி. நிகத்தி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நாடு வல்லத்தியுமே முட்டி. வேப்பிலைய தாயே வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலையே. வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தி. சில்லுக்க தாயி சில்லுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே. சத்தி மாறி சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. பறந்து பறந்து வராளே. சத்தி மாறி பம்பரமா சொல்லிட்டு வராளே. போற வாக்கலாம் மஜானல படவக்காரி மகிழம்போ சேலக்காரி. மஜானல படவக்காரி மகிழம்போ சேலக்காரி. மக்கா வர கொடுப்பதிலே சத்திரல்ல மாரியம். மக்கா வர கொடுப்பதிலே சத்திரல்ல மாரியம். சிலுக்க தாயி சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே. சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. பறந்து பறந்து வராளே. அவ பம்பரமா சொல்லிட்டு வராளே. சிலுக்க சிலுக்க வராளே. அவ சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. பறந்து பறந்து வராளே. அவ பம்பரமா சொல்லிட்டு வராளே. தாயே சக்தி உமையவளே. செப்பு சேலைய கட்டி செந்தோரு பொட்டு விட்டு செப்பனல்ல சேலை கட்டி செந்தொருக்க பொட்டு பட்டு பிள்ளை வர கேப்பருக்கு பிரிதி இல்ல மாறி அவ சிலுக்க தாயி சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, சிரிச்சுக்கிட்டே அடி வராளே, அவ பறந்து பறந்து வராளே, சக்தி மாறி பம்பரமா சொல்லிட்டு வராளே, அவ பம்பரமா சொல்லிட்டு வராளே, அவ பம்பரமா சொல்லிட்டு வராளே. எல்லாருக்கும் கைதிட்டு கொடுக்குவாங்களா? நடுவர் அவர்களே, நல்ல ஊரு நல்ல மக்கள் உண்டு.